Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் வில்வ இலை கோலம் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்ட் 1 பார்த்துட்டோம். இப்போ பார்ட் 2 பார்க்கலாம் வாங்க. அதுக்கடுத்து பாருங்கள், இந்த 6 சைடும் 6 இலை போடணும். இந்த ஒரு இலை போட ஒரு அடி ஒயர் எடுத்திருக்கேன். சென்டரில் 2 மணியில் ஒயரை விட்டு எடுத்திருக்கேன். இந்த இடம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இந்த லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு ஒயிட் கலர் ஒரு க்ரீன் கலர் கோக்கணும். ரைட் சைடு ஒயரில் ஒரு ஒயிட் கலர் ஒரு க்ரீன் கலர் கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். இந்த ரைட் சைடில் ரெண்டாவது மணி க்ரீன் கலர் மணியில் இந்த லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். புரியுதான்னு பாருங்கள். இப்போ இந்த ஒயர் அப்படியே இருக்கட்டும். இந்த ஒயரில் தான் மணி கோக்க போகிறோம். அதுக்கடுத்து பாருங்கள், இந்த ஒயர் அப்படியே இருக்கணும். இந்த ரைட் சைடு ஒயரில் தான் மணி கோக்க போகிறோம். ஒரு மணியில் ஒயர் இருக்குது. 3 மணி ஒயிட் கலர், 2 க்ரீன் கலர் கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த பூ போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். இந்த அஞ்சாவது மணி க்ரீன் கலர் மணியில் இந்த ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ இந்த ஒயர் அப்படியே இருக்கணும். இந்த ஒயரில் தான் ஒரு பூ போட போகிறோம். இந்த ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ 2 மணியில் ஒயர் இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி ஒயிட் கலர், 1 மணி க்ரீன் கலர் கோக்கணும். இந்த நாலாவது மணியில் இந்த ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இந்த பூ போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இப்போ லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி ஒயிட் கலர், ஒரு ரெட் கலர் கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். இந்த இடம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இப்போ இந்த ரெட் கலர் மணியை விட்டுடணும். இந்த ஒயிட் கலர் ரெண்டாவது மணியில் அதே ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
இப்போ 2 மணி ஒயிட் கலர் கோக்கணும். கோத்துட்டு நாட் போட்டுருங்க. எந்த ஒயரில் வேணாலும் 2 மணி கோக்கலாம். கோத்துட்டு இப்படி நாட் போட்டுருங்க. நாட் போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்துட்டு கட் பண்ணிவிடுங்க. இதே போல் நீங்கள் ஒரு அடி ஒரு அடி ஒயர் எடுத்துகிட்டு இந்த சைடு எல்லாமே இந்த 5 சைடும் போட்டுட்டு வாங்க. போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன். நான் எல்லா சைடுமே போட்டுட்டேன். அதாவது 6 இலை போட்டாச்சு, 6 சைடும். உங்களுக்கு பிடிச்ச கலரில் நீங்கள் போட்டுக்குங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.